ஹாய் நண்பா, இந்த வீடியோ என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வயசானவங்கள ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்பேன். அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான். பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் ஃபோன் அடிச்சு கொஞ்ச நேரத்துல வந்து ஆம்புலன்ஸ் வந்துட்டு ரொம்ப குயிக்கா ரெஸ்பான்ஸ் பண்ணி அடிக்கடி ஃபோன் அடிச்சு நீங்க அங்கேயே இருந்துக்கிடுங்கன்னு கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டாங்க. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் பதட்டமா தான் இருந்துச்சு. ஆம்புலன்ஸ் வராங்களா என்னமோ தெரியலையே, ஃபோன் போட்டு எடுத்து பேசினாங்க. கடைசியில கொஞ்ச நேரம் ஃபோன்லாம் ஒன்றும் வரலன்னொன்னு ரொம்ப பதட்டமா இருந்துச்சு. வருவாங்களா மாட்டாங்களோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு தான் இருந்தேன். பாத்தீங்கன்னா எந்த ஒரு குத்தம் குறை சொல்லாத அளவுக்கு ரொம்பவே ஒரு நல்ல விதத்துல வந்து நடந்துக்கிட்டாங்க. ஒரு கேர்னஸ், ரொம்ப ஒரு பாசத்துல அவங்களோட அப்பா அம்மா அந்த மாதிரி நல்ல கேர் எடுத்து பார்த்தாங்க. ஒரு நர்ஸ் ஒருத்தங்க இருந்தாங்க, டிரைவர் ஒருத்தங்க வந்திருந்தாங்க. ரெண்டு பேருக்கு நானும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணி அவங்கள சேர்க்கறதுக்கு ரொம்பவே இது பண்ணேன். கொஞ்சம் பிளட் மாதிரி கீழே கிடந்ததுனால ஏதோ அடிக்கடி பட்டிருக்குமான்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அடியெல்லாம் ஒன்றும் பட்ட மாதிரி இல்லை. அது எது வேற இதில் உள்ளதா என்னன்னு தெரியல. பாத்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன கேள்வி தான் கேட்டாங்க. யார் என்ன உங்களுக்கு தெரியுமா என்னன்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு அதிகமாக கேள்வி கேள்வி எதுவுமே கேட்கல. நானும் ஏற்கனவே கேட்டேன் மேடம், அவங்களோட வந்து அதிகமாக ரெஸ்பான்ஸ் பண்ணி அவங்களால பேச முடியல அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் சொன்னேன். பாத்தீங்கன்னா அந்த மாஸ்க் அந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன இதை எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து பிளாஸ்டிக் கவரால ஆன ஒரு துணி, அந்த சாரம் மாதிரி அணியிற ஒரு பிளாஸ்டிக் கவர் மாதிரி வச்சுக்கிட்டாங்க. அதை வச்சு அவங்களோட பழைய துணி ரொம்ப மோசமா இருந்ததுன்னா அதெல்லாம் கலட்டிட்டு அந்த பிளாஸ்டிக் துணியால ஆன சாரம் மாதிரி அந்த இதை மாட்டி விட்டோம். தாத்தாவுக்கு மாட்டி விட்டு தாத்தாவை தூக்கி அப்படி பொறுமையா தூக்கி கொண்டு ஸ்ட்ரெச்சர்ல வச்சு அதுல இருந்து உள்ள ஆம்புலன்ஸ்ல ஏத்தணும். பாத்தீங்கன்னா தாத்தா ரொம்பவே கொஞ்சம் அவங்களோட விவரத்தை முழுசா சொல்ல முடியல, அந்த மாதிரி நிலைமையில இருந்தாங்க. இல்லைன்னா அவங்களோட விவரத்தையும் நான் கொஞ்சம் நிறைய போட்டு விட்டுருப்பேன்.